ஆண்டவரே, என்னை உம்முடைய சமாதானத்தின் தூதனாக மாற்றி அருளும். பகை உள்ள இடத்தில் பாசத்தையும், துரோகமுள்ள இடத்தில் மன்னிப்பையும், சந்தேகம் உள்ள இடத்தில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கை உள்ள இடத்தில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துக்கம் நிறைந்த இடத்தில் மகிழ்ச்சியையும் நான் விதைத்தருள அருள் தாரும். அன்பு தெய்வமே, ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், புரிந்து கொள்ள விரும்புவதை விட புரிந்து கொள்ளவும், அன்பு செய்யப்பட விரும்புவதை விட அன்பு செய்யவும் எனக்கு ஆற்றல் தாரும். ஏனெனில் கொடுக்கும் போதுதான் நாம் பெறுகிறோம், மன்னிக்கும் போதுதான் மன்னிப்பை அடைகிறோம், இறக்கும் போதுதான் முடிவில்லா வாழ்வுக்கு பிறக்கிறோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.